ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் இருபத்தி ஒன்பது
ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம்.
நிழல்கள் பல, ஆனால் வெயில் ஒன்றே. அநேக விதமான ஜீவராசிகளில் ஏகத்துவமான திவ்யத்துவம் சாட்சிபூதமாக ஆத்மஸ்வரூபமாக உள்ளது. ஆத்மா நித்தியமானது, அதுவே சத்தியம். நித்திய சத்தியமான ஆத்ம தத்துவத்தை சுற்றியுள்ள எலும்பு தோலால் போர்த்தப்பட்ட உடல் எனும் கூட்டில்தான் ஆனந்தம் உள்ளது என்று மனிதன் தவறாக எண்ணுகிறான். இந்த கூட்டினை கடந்து அதன் உள்ளே இருக்கும் ஆனந்தத்தை மனதில் கொள்வதே மனிதனின் தலையாய கடமையாகும். இப்படிப்பட்ட ஏகத்துவத்திற்கு ஒவ்வொரு மனிதனும் கூட தீவிர ஆன்மீக சாதனைகளை மேற்கொள்ள வேண்டும். இத்தகைய திவ்ய சத்துவமான சத்தியத்தை ஒரு விதமான அனுபவத்திற்கு கொண்டு வர வேண்டுமானால் அநேக விதமான ஆன்மீக சாதனைகளை கடைபிடிக்க வேண்டியுள்ளது. விரும்பிய பொருளை பெறுவதற்காக திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய கர்மாவே ஆன்மீக சாதனையாகும். சத்தியமற்ற செயல்கள் ஆன்மீக சாதனை என்று அழைக்க தகுதியற்றவையே. இப்படிப்பட்ட நித்திய சத்தியமான ஆத்மாவை நிலையற்ற வெளியுலகில் நாம் தேடிப் பெற முயல்கிறோம். உங்களுடைய இதயத்திலேயே, உங்களுடைய அந்த ஆத்மாவிலேயே திவ்யத்துவம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அதனை அங்கிருந்து தான் பெற முடியும். தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. ஒருவன் புலனின்பங்களின் ஆதிக்கத்தில் இருக்கும் வரை அவனுடைய ஆன்மீக வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது என்றும் கூட கூற இயலாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.